bigg boss நிகழ்ச்சி தற்பொழுது போட்டியும் பொறாமையுமா போயிட்டு இருக்கு. தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்க டாஸ்க் போட்டியாளர்களோட உண்மையான முகங்களை வெளிப்படுத்திட்டு வருது. mumtaz மற்றும் ஜனனி டேனியலுக்கிடையே வாக்குவாதங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இதனால மும்தாஜை பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கத்துல டேனியல் ஜனனி டீம் அதிகமாகவே இருக்காங்க. நேத்திக்கு நைட் mumtaz சுடு தண்ணி வேணும்னு கேஸ் பற்ற வைக்க போனாங்க. ஆனா டேனி அவங்கள பழி வாங்குற நோக்கத்தோட கேஸை ஆஃப் பண்ணிட்டு அடுப்பு பற்ற வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாரு. ஆனா காலையில நான் செய்யவே இல்லைன்னு எல்லார்கிட்டயும் பொய் சொல்லி ஏமாத்துறாரு. தண்ணீர் கொடுக்கறதுல கூட பகையா அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் டேனி மேல ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. போட்டியாளர்கள்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திருக்க டேனியலுக்கு குறும்படம் வருமா அப்படின்றத kamal haasan வரும் நாட்கள்ல தான் தெரிய வரும். இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்க போட்டியாளர்களே Yashika தான் ரொம்பவே குறைஞ்ச வயசுடையவங்க. இவங்க கௌதம் கார்த்திகோட நடிப்புல வெளியாகி இருந்த அடல்ட் காமெடி படமான இருட்டு அறையில் முரட்டு குத்துன்ற படத்துல நடிச்சு பிரபலமானாங்க. கொடுக்கப்படுற டாஸ்குகள்ல புத்திசாலித்தனமா விளையாடிட்டு வர யாஷிகாவுக்கு தயவு செஞ்சு யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு அவங்களோட அம்மா பேட்டி ஒன்றத்துல வேண்டுகோள் வச்சிருக்காங்க. பொதுவாகவே யாஷிகாவுக்கு சண்டைகள் பிடிக்காது. அதனால தான் அவ kamal சார் வரும் நாட்களில் கூட அதிகமாக பேச மாட்டா. அவ சீக்கிரம் வீட்டுக்கு வரணும், அவளுக்காக யாரும் ஓட்டு போடாதீங்க, நானும் என் உறவினர்கள்கிட்ட இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வாரம் டேனியலுக்கு குறும்படம் போடுவாங்களா இல்லையான்னு உங்களோட பதில்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.